Taste Daily. Taste the Daily.
குஜராத்தின் ஆரவல்லி மாவட்டத்தில் இன்ஸ்டாகிராமில் பழகிய பத்து வயது சிறுமியை கடத்தி வீட்டுக்கு கொண்டு சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக பதினாறு வயது சிறுவன் மீது பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். போலீஸ் விசாரணையில் தாயாரின் செல்போனில் இருந்து சிறுமி இன்ஸ்டாகிராமில் பதினாறு வயது சிறுவனோடு சாட்டிங் செய்து வந்ததோடு செல்போனில் பேசி பழகியதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் அந்த சிறுமியை கடத்தி சென்ற சிறுவன் வீட்டுக்கு கொண்டு சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இதனையடுத்து அந்த சிறுவனை கைது செய்த போலீசார் மெக்சானா பகுதியில் உள்ள சிறார் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். அமெரிக்க மாடல் என கூறி எழுநூறு பெண்களை ஆசை வலையில் வீழ்த்திய டெல்லியைச் சேர்ந்த இளைஞரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். டெல்லியைச் சேர்ந்த துஷார் சிங் பிஸ்ட் என்ற இளைஞர் உத்தரப்பிரதேசத்தில் நொய்டாவில் உள்ள தனியார் நிறுவனத்தில் மூன்று ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இவர் ஆன்லைன் டேட்டிங் செயலிகள் மூலம் இளம் பெண்களை குறிவைத்து ஏமாற்றி பணம் பறிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவரால் ஏமாற்றப்பட்டு பணத்தை இழந்த டெல்லி பல்கலைக்கழக மாணவி ஒருவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் துஷார் சிங்கின் இருப்பிடத்தை கண்டறிந்து அதிரடியாக கைது செய்தனர். கர்நாடகாவில் அங்கன்வாடி மையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நான்கு குழந்தைகள் பலத்த காயமடைந்தனர். கோலார் மாவட்டம் தாசரஹோசஹள்ளியில் உள்ள அங்கன்வாடியில் ஏழு குழந்தைகள் படித்து வரும் நிலையில் கட்டட மேற்கூரையின் சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்தது. இதில் நான்கு குழந்தைகளுக்கு தலை மற்றும் கை கால்களில் காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து பங்காரப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த மையம் பழுதடைந்த நிலையில் உள்ளதாக பலமுறை கூறியும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் இனியாவது அங்கன்வாடி கட்டடத்தை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜம்மு காஷ்மீரில் பந்திபோரா மலைப்பகுதியில் ராணுவ வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இப்பகுதியில் ராணுவ வீரர்கள் வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக பள்ளத்தில் வேன் கவிழ்ந்தது. உள்ளூர் மக்கள் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் விபத்தில் வாகனத்தில் இருந்த நான்கு வீரர்கள் பலியான நிலையில் இரண்டு வீரர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. அந்த இருவரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கர்நாடக மாநிலம் தும்கூர் மாவட்டத்தில் புகார் அளிக்க வந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைது செய்யப்பட்ட போலீஸ் டிஎஸ்பி சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாவாக்கட பகுதியைச் சேர்ந்த அப்பெண் நிலத்தகராறு தொடர்பாக தும்கூர் மாவட்ட போலீஸ் டிஎஸ்பி ராமச்சந்திரப்பாவிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து விசாரணைக்கு வந்து போன இடத்தில் அப்பெண்ணுடன் டிஎஸ்பி ராமச்சந்திரப்பாவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அலுவலக கழிவறையில் வைத்து அப்பெண்ணுக்கு போலீஸ் டிஎஸ்பி பாலியல் தொல்லை கொடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. இதையடுத்து டிஎஸ்பி ராமச்சந்திரப்பா பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் மதுரகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.
டெல்லி யமுனை ஆற்றில் நடைபெற்று வரும் பதிமூன்றாவது தேசிய டிராகன் சாம்பியன்ஷிப் படகு போட்டியில் ஏராளமானோர் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கிய இந்த போட்டி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. குழுவாக நடைபெறும் இந்த போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இருநூறு மீட்டர், முன்னூறு மீட்டர், அறுநூறு மீட்டர் என பல பிரிவுகளாக நடைபெறும் இந்த போட்டியில் இருபது குழுக்களுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைய போட்டி போட்டுக்கொண்டு துடுப்பை வேகமாக இயக்கினர். ட்ரம்ஸ் இசை மற்றும் போட்டியாளர்கள் துடுப்பை இயக்கிய நயம் காண்பதற்கே ரம்மியமாக இருந்தது. தலைநகர் டெல்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் மற்றும் குளிரால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. கடும் பனிப்பொழிவால் சாலை மற்றும் விமான போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவு அடர்ந்த பனிமூட்டம் காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். வரும் நாட்களில் வானிலை மேலும் மோசமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கும் நிலையில் மக்கள் நெருப்பை மூட்டி குளிரில் இருந்து தற்காத்துக் கொண்டனர்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.